சம வேலைக்கு சம ஊதியம் கோரி சென்னையில் 6வது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், கள விவரம் என்னவாக இருக்கிறது? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் அருகே இருக்கக்கூடிய சாலையில் இடைநிலை ஆசிரியர்கள் தற்பொழுது போராட்டம் என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் இங்கு சென்னைக்கு வந்து 5 நாட்கள் போராட்டம் நடத்தியதில் இன்று 6வது நாளாக போராட்டத்தை என்பதை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் டிபிஐ வளாகத்திற்கு அருகே இருக்கக்கூடிய சாலையில் தற்பொழுது போராட்டம் என்பதை நடத்தி வருகிறார்கள். அதன் நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக நேற்று 5வது நாளாக எழும்பூரில் போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர்கள் சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவும் என்பதும் செய்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் இன்று 6வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நாங்கள் கேட்பது சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதாகவும், தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை எங்களது போராட்டம் தொடரும் எனவும் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் இடைநிலை ஆசிரியர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காரணத்தினால் இந்த பகுதியில் ஒரு சற்று போக்குவரத்து நெரிசலும் ஏற்படக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் 500க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் இந்த பகுதியில் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் அவர்கள் மாவட்டத்தில் இருந்து தற்போது தலைநகரமான சென்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தற்போது வரை எங்கிருந்து வருகிறார்கள் என்று தெரியாமல் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய இந்த சாலைகளில் இருந்து தொடர்ந்து வந்த வண்ணமாகவே இருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட 1500 இடைநிலை ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு எழும்பூர் போலீசார் செய்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலை தான் 6வது நாளாக டிபிஐ வளாகத்திற்கு அருகே இருக்கக்கூடிய சாலையில் தற்பொழுது இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். திமுக அரசுக்கு எதிரான பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான 311 நிறைவேற்ற கோரிதான் நாங்கள் போராட்டம் நடத்தி வருவதாகவும் அந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். எங்களது கோரிக்கையை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் தொடர்ந்து எங்களது போராட்டம் நடைபெறும் எனவும் இடைநிலை ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி வினோத்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு.
Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.